அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் டிவோன்சி. எனது அப்பாவுடைய பெயர் ஜூட் வசீகரன். எனது அம்மாவுடைய பெயர் டிலோஜினி. நான் தற்போது தரம் 12இல் கல்வி கற்கின்றேன். நான் கடந்த 28, 29, 30ஆம் தேதிகளில் ரத்னபுரி நியூ டவுன் உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்ற டைக்வாண்டோ போட்டியில் வெண்கல பதக்கத்தை பெற்றுள்ளேன். எனது பாடசாலை puthukkudiyiruppu சென்ட்ரல் காலேஜ். கடந்த சில கிழமைகளுக்கு முன்னுக்கு வெளியிடப்பட்ட சாதாரண தர பரீட்சையில் எனக்கு 9A சித்தி கிடைத்துள்ளது. அநேகமாக கதைப்பது விளையாட்டு கல்விக்கு தடையாக இருக்குது என்று கூடுதலானோர் கதைக்கிறது. ஆனால் நான் இந்த விளையாட்டு கல்விக்கு தடை இல்லை என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த 9A சித்தியையும் பெற்று தேசியத்தில் வெண்கல பதக்கத்தையும் பெற்றுள்ளேன். எனது இந்த அனைத்து சாதனைக்கும் காரணம் எனது பெற்றோர். அதிகமாக பெற்றோர்கள் விளையாட்டுக்கு போக வேணாம், கல்வி தடைப்படும் என்று சொல்கிறது. ஆனால் என் பெற்றோர் அப்படி இல்லை. எனக்கு விருப்பம் இல்லாட்டிக்கும் நீ செய்யத்தான் வேணும், நீ போகணும், விளையாட்டு தடை இல்லை என்று சொல்கிறேன். நான் தரம் 7ல இருந்து இந்த தற்காப்பு கலை பயில்றேன். எனது பயிற்றுவிப்பாளர் சென்சை தேசிந்தன். எங்களோட club JKS Jaffna karate school, அதோட பெரியவர் ரோசி ஹரிந்த். என் மாஸ்டரும் நான் என் கல்வியிலேயும் எனக்கு ஊக்கத்தை செலுத்துறது, என்னை பயிற்றுவிப்பிலேயும் என் மாஸ்டர் சரியான ஒத்துழைப்பாக என்னோட இருந்தவர். பள்ளிக்கூடமும் சரியான சப்போர்ட். எனக்கு ஓஎல்ல படிப்பிச்ச அனைத்து ஆசிரியர்கள், அதிபர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை சொல்கிறேன். நான் மட்டுமில்லை, எனக்கு மூன்று தங்கச்சியாக்கள் இருக்கணும். தங்கச்சியாக்களும் கராத்தே பயில்றது. நாங்கள் கராத்தேல கருப்பு பெல்ட், பிளாக் பெல்ட் எடுத்துட்டோம். ஓஎல் டைம் நான் கொஞ்சம் பேக் பண்ணேன் விளையாட்டுக்கு போகாமல். ஆனால் அதுக்குள்ளேயும் நான் இல்லை விளையாட்டுக்கு போகிறதால கல்வி தடைப்படாண்ட அந்த இதில் நான் ப்ராக்டிஸுக்கும் போய்க்கொண்டு கடைசி டைம்லேயும் செஞ்சேன். நான் அத்லட்டிக்கும் செய்கிறேன். நான் இப்போ அனைத்து மாணவர்களுக்கும் அனைத்து விளையாட்டு வீரர்களும் சொல்கிறது என்னென்னா, கல்வி கற்கிறதுக்கு விளையாட்டு ஒருபோதும் தடை இல்லை. நாங்கள் கல்விக்கு எவ்வளவு அக்கறை கொடுக்குறோமோ அதே அளவு அக்கறை விளையாட்டுக்கு கொடுத்தா ரெண்டுலேயும் நாங்கள் வெற்றி பெறலாம். எனது எதிர்கால லட்சியம் டாக்டராக வாரது. நான் இப்போ பயோ தெரிவு செய்து படித்து கொண்டிருக்கிறேன். நான் ஒரு இந்த இலக்கியம் அடைவேன் என்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் ஒரு டாக்டராக வந்து எனது கிராமத்துக்கும் எனது நாட்டுக்கும் எனது பாடசாலைக்கும் பெருமை சேர்ப்பேன் என்றதை கூறுகிறேன்.
என்னோட பேர் கீதமங்கலம் ஜூட் வசீகரன். எனது மகள் பேர் ஜூட் வசீகரன் டிவோன்சி. அவர் இந்த முறை நடந்த க.பொ.த சாதாரண தர பரீட்சையில் 9 பாடங்களிலும் 9A சித்தி 9 சித்தி பெற்று எங்களுக்கும் எங்கள் குடும்ப எங்களுக்கும் பாடசாலைக்கும் சமூகத்துக்கும் நல்ல பெருமையை தேடி தந்திருக்கார். அத்தோடு படிப்பில் மட்டுமின்றி விளையாட்டிலும் ஓட்ட இதுகளையும் மற்றது தற்காப்பு கலையிலும் பயின்றிருக்கிறார். அதிலேயும் இந்த முறை இப்போ கோயில் பரீட்சை ரிசல்ட் வந்து அவுட் ஆகிற அந்த நேரம் அவ தேசிய மட்டத்தில் நடந்த தற்காப்பு கலை டைக்வாண்டோ அதில் வந்து அதிலேயும் வெற்றி ஈட்டி வெண்கலப் பதக்கத்தை வென்றிருக்கிறார்.
நாங்கள் இப்போ எதிர்பார்க்கல இப்படி விளையாட்டும் நாங்களும் பயந்தது. விளையாட்டுக்கு எல்லாம் பிள்ளைக்கெல்லாம் சரியாக பயந்த நாங்கள். முதல் விளையாட்டு ஒரே கூட்டிக்கின்னு போகிறது எங்களுக்கு படிப்பை கையை விட்டுருவாங்கன்னு சொல்லி ஒரு பயந்த நாங்கள். ஆனால் மகள் அப்படி இல்லாமல் சமாந்தரம் ஒரே நேரத்தில் சாதிச்சவ. அப்படி ஓஎல்லையும் 9 எடுத்ததுன்றது இப்போ எங்களுக்கு சரியான பெருமையாக இருக்குது. மற்ற நானும் சரியான ஒத்துழைப்பு கொடுக்குறேன். நான் பிள்ளைக்கு விளையாட்டுன்றாலும் சரி படிப்புனாலும் சரி சரியான ஒத்துழைப்பு கொடுக்குறேன். விளையாட்டுண்டா அந்த இடத்துல கிரவுண்ட்ஸில் நானும் நிற்பேன் பிள்ளையோட. அவள் தடகள போட்டி 100 மீட்டர் 200 மீட்டர் எல்லாமே அதில் எல்லாமே சாதிச்சவ. இப்போ தற்காப்பு கலையும் நான் ஒரு நினைக்கிறேன் ஒரு 6ஆம் ஆண்டு ஏழாம் ஆண்டுலேருந்து தற்காப்பு கலை நான் அவ பயிற்றுவிக்கிறது ஒரு தெசிந்தன் என்று சொல்லி ஒரு பயிற்றுவிப்பாளர் மூலம் அந்த அந்த தம்பி சரியான ஒத்துழைப்பு பிள்ளைகளுக்கு சரியான ஒத்துழைப்பு தந்து எனக்கு நாலும் பொம்பளை பிள்ளைகள் அப்படி இருந்தும் நான் இந்த 3 பிள்ளைகளும் இப்போ பிளாக் பெல்ட் எடுத்திருக்கிறேன். கருத்தப்பட்டி கராத்தே இதில் தற்காப்பு கலையில் எடுத்திருக்கிறேன். அதுக்கு இந்த அந்த தேசிந்தன் அந்த அந்த பயிற்றுவிப்பாளர் தான் அதுக்கு சரியான ஒரு ஒத்துழைப்பும் காரணமாக இருந்தது. அவர் ஒரு மருத்துவராக வரணும் என்று தான் எங்களோட விருப்பம். அதுவும் கடவுளுடைய ஆசிரியோட அதுவும் அவருக்கு கிடைக்கும் என்று தான் நான் எதிர்பார்த்து அவருக்கு ஒத்துழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறேன்.